வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கோசு மான்ஹால ஒரு புது கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு கேரக்டர் பேரு ஷோஜின். இந்த கேரக்டர் யார் அப்படின்னா, இவன் அவனோட 15 வயசுலயே ஷின்மோ அப்படின்னு சொல்லப்படுற ரொம்ப ஃபேமஸான ஒரு அசாசின் குரூப்பை மொத்தமா தடையுமே இல்லாம காலி பண்ணியிருப்பான். அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பெரிய பெரிய ஆளுங்களை மொத்தம் தடையே இல்லாம கொன்றிருப்பான். சோ இந்த மாதிரி ஒரு ஆளை அந்த ஷின்மோ அசாசின்ஸ் வேற தேடிக்கிட்டு இருப்பாங்க. இவனோட கதையை போக போக தான் நமக்கு தெரிய வரும். இவனோட அப்பா அம்மாவை இந்த ஷின்மோ அசாசின்ஸ் தான் கொன்றிருக்காங்களாம். அந்த ஒரு காரணத்தினாலதான் இவனுங்க யார் என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு இவன் கொன்றிருக்கானா. அந்த அசாசின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட நிறைய பேரை இவன் கொன்னுக்கிட்டே வருவான். அவங்க அப்பா அம்மாவை கொன்னவங்க யார் அப்படின்னு இவனோட கிளானே மொத்தமா அழிச்சிருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் இவன் பழி வாங்கணும்னு சொல்லி இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருப்பான். இவனுக்கு ஹெல்ப் பண்றது ஹெவன் எர்த் அசோசியேஷன். இவனுங்களோட ஹெல்ப்போட இவன் ஒவ்வொருத்தரா தேடி கண்டுபிடிச்சு கொன்னுக்கிட்டு இருப்பான். இவன் அடுத்து கொல்ல வர ஆளு ஒரு மாங்க். அந்த மாங்க் இதுக்கு முன்னாடி அசாசனா இருந்தாரு அப்படின்னு இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷன் இவனுக்கு சொல்லி அனுப்புவாங்க. இவனும் அந்த மாங்க கொல்றதுக்காக போவான். பார்த்தா அந்த மாங்க் வேற யாரும் கிடையாது, நம்ம கோசு அடிக்கடி போய் டம்ப்ளிங் சப்ளை பண்றான்ல அந்த ஒரு மாங்க் தான் இந்த ஒரு மாங்க். சோ அந்த மாங்கை இவனும் நம்ம கோசுவும் காப்பாத்திடுவான். அவன் காப்பாத்தினதுக்கு அப்புறமே இந்த ஷோஜினுக்கு ஒரு மாதிரி கடுப்பாயிரும். இருந்தாலும் நம்ம கோசு கூட சண்டை போட்டுட்டு திரும்பி அவனோட வீட்டுக்கு வந்துருவான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. அங்க வந்து பார்த்தா அவனோட ஓல்ட் மேன் செத்து கிடப்பான். அவனை இத்தனை நாளா வளர்த்த ஒரு ஆள் செத்து கிடப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த ஷோஜின் தன்னோட சின்ன வயசு ஞாபகத்தை யோசிச்சு பார்ப்பான். இந்த ஓல்ட் மேன் கிட்ட இந்த ஷோஜின் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, நான் எவ்வளவு யோசிச்சு பார்த்தாலும் என்னோட அப்பா அம்மா எப்படி இருப்பாங்கன்னு என்னால யோசிச்சு பார்க்கவே முடியல, அவங்களோட முகமே எனக்கு ஞாபகம் வரல அப்படின்னு. இந்த ஓல்ட் மேனும் சொல்லுவாரு, கவலைப்படாதீங்க, நீங்க ரொம்ப சின்ன பையன்றதுனால உங்களுக்கு ஞாபகம் இல்லாம இருந்திருக்கலாம், வாங்க நம்ம போறப்பயே அவங்க எப்படி இருப்பாங்கன்றத நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி, அவங்க அப்பா இருக்கிறதுலே ஹேண்ட்ஸமான ஒரு ஆளு, அவங்க அம்மாவும் இருக்கிறதுலே ரொம்ப அழகான ஒருத்தவங்கன்னு அவனுக்கு அந்த ஓல்ட் மேனுக்கு என்னென்னலாம் தெரியுமோ அது எல்லாத்தையும் இந்த ஷோஜினுக்கு சொல்லி கொடுத்தான். இப்படிதான் இந்த ஷோஜினை அவன் வளர்த்தான். நம்ம ஷோஜின் இவன் கூட இருக்கும் போதுதான் இந்த பிளாஷ் டெக்னிக்கையும், அதாவது இந்த ஸ்வாட் பிளாஷ் டெக்னிக் இருக்குல்ல, இதுக்காக ட்ரைனிங்கும் எடுக்க ஆரம்பிச்சான். நம்ம ஷோஜின் டெய்லியும் ட்ரைனிங் பண்ணுவா. இந்த டெக்னிக்கை பத்தி படிப்பான், திரும்பி காலைல எந்திரிச்சு ட்ரைனிங் பண்ணுவா. அப்ப இந்த ஓல்ட் மேன் ஒண்ணு சொல்லுவாரு, இந்த டெக்னிக்கை நீங்க மெமரைஸ் மட்டும் பண்ணக்கூடாது, அதுல இருக்கிற ஒவ்வொரு அர்த்தத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும், அந்த ஸ்வாடை எதுக்காக ஸ்விங் பண்றாங்கன்றது உங்களுக்கு புரியணும், ஒவ்வொரு மூமெண்ட்டும் எதுக்காக இருக்குன்னு உங்களுக்கு புரியணும், அப்பதான் இதை வச்சு உங்களால உங்களோட எதிரிகளை எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இவனும் ரொம்ப கடுமையான ட்ரைனிங் எல்லாத்தையுமே மேற்கொள்ளுவான். இது மூலமா இந்த டெக்னிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா இவன் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த ட்ரைனிங்லாம் போகும், காலங்களும் ஓட ஆரம்பிக்கும். இந்த ஓல்ட்மேன் எப்பயுமே அவன் கூடவே தான் இருந்திருக்காரு. எப்ப இவன் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு சந்தோஷமான முகத்தோட இவனை வரவேற்பாரு. இப்ப இறந்து போயிருக்காரு. இவரை பக்கத்துல போய் பார்க்கலான்னு சொல்லி இவர் பக்கத்துல உட்காந்து தன்னோட ஸ்வாட பக்கத்துல தள்ளி வைப்பான். அதை வச்ச உடனே அதை வேக வேகமா பக்கத்துல இருக்கிற அந்த மாஸ்க் போட்ட ஆளு தன்னோட செயினை வச்சு அந்த ஸ்வாடை எடுத்துருவான். அவ்வளவுதான். இப்ப மத்தவனுங்க எல்லாரும் அந்த ஸ்வாடை இவனை நோக்கி நீட்டி இந்த மாதிரி நடக்கும் நாங்களும் எதிர்பார்க்கலதான். நாங்க வந்தது அந்த பிளாஷ் வார்டோட மேனுவலுக்காக. அதை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க போயிருவோம்னு சொல்லும் போது என்கிட்ட கிடையாதுன்னு சொல்லுவான். என்ன சொல்ல வரேன்னு கேட்கும்போது, நான் ஒவ்வொரு தடவையும் அதுல இருக்கிற டெக்னிக்கை கத்துக்கும் போது ஒவ்வொரு பக்கமா கிழிச்சு அதை நானே சாப்பிட ஆரம்பிச்சேன். அந்த புக்கு இப்ப கிடையவே கிடையாதுன்னு சொல்லிடுவான். இதை கேட்ட உடனே தான் அவனோட ஸ்வாட ஒருத்தன் செயின் வச்சு எடுத்தான்ல, அவன் கவனிப்பான். அவன் எடுத்தது ஷீத்து மட்டும்தான், ஸ்வாடு இன்னும் அவன் கையில தான் இருக்கு அப்படின்னு. இப்ப இவன் நினைச்சு பாக்குறதுக்குள்ள அடுத்த செகண்டே முன்னாடி போன 4 பேர் இருக்கானுங்கள, அவனுங்க 4 பேரையும் பாதியா வெட்டி கொன்றுவான் இந்த ஷோஜின். இப்ப மிச்சம் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இருப்பான். இப்ப அவனை பார்த்து சோஜின் கேட்பான், நீங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு தானே சொன்னீங்க, இந்த மாதிரி எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு. இப்ப அவன் எதிர்பார்க்கறதுக்குள்ள அவனோட காலையும் வெட்டி அவனையும் கீழே விழுக வச்சிருவான். இப்ப அவனை பார்த்து கேட்பான் இந்த ஷோஜின், இதுக்கு முன்னாடி அந்த கிளானோட இன்சிடென்ட்டும் அந்த ஷின்மு உங்களோட எனிமீஸ், இது எல்லாமே உண்மையா? இதுல எவ்வளவு உண்மை? இவங்க எல்லாரையும் நான் காலி பண்ணா அசோசியேஷன் எனக்கு ஹெல்ப் பண்றதா சொன்னிச்சே, இதுல எதெல்லாம் உண்மை? ஷின்மு உண்மையிலே உங்களோட எனிமீஸா? அந்த ஜாங்ஜியோன்னு ஒருத்தரை சொன்னீங்களே, அவர் தான் இதுக்கு முன்னாடி அசசின்னு சொன்னீங்களே, அந்த மாங்கு உண்மையிலே ஒரு அசசினா? இதுக்கு முன்னாடி நான் கொன்ன எனிமீஸ்லாம் யாரு? இது எல்லாத்தையும் கேட்டதும் இந்த மாஸ்க் போட்ட ஆளும் எப்ப இருந்தாலும் என்னை கொல்லதானே போற அப்படின்னு கேட்பான். நம்ம ஷோஜின் சொல்லுவான், இல்ல நீ உண்மையை சொன்னீனா நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவன் அமைதியாவே இருப்பான். உடனே நீ இதுக்கப்புறமும் நேரத்தை கடத்த போறான்னா நான் இப்பவே உன்னை கொன்னுறேன்னு சொல்லும் போது, ஷோச்சியோங் ஒன் உன்னோட அப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கியே அந்த 5th clan master, அவருக்கு பசங்களே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஷோஜின் உண்மையை எதிர்பார்த்தான் தான், ஆனா இதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப அந்த மாஸ்க் போட்டால் திரும்பி சொல்ல ஆரம்பிப்பா, இது உன்னோட எந்த கேள்விக்குமே பதில் சொல்லல, ஆனா இந்த ஒரு உண்மை நீ இது வரைக்கும் பண்ண எல்லா செயல்களையும் இல்லாம பண்ணிடுச்சு. இப்ப நீ இதுக்கப்புறம் எத்தனை கேள்வி கேட்டாலும் அது எல்லாத்துக்குமே இந்த ஒரு உண்மைதான் பதில் அப்படின்னு சொல்லுவான். இன்னமும் உனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னா இந்த சோசியோடாங்னு ஒரு கிளான் இருந்துச்சு, அந்த கிளான் இருந்த இடத்துல சுத்தி இருக்கிற கிராமத்தெல்லாம் போய் விசாரிச்சு பாரு, உண்மையிலேயே அந்த கிளான்ல இருக்கிறவருக்கு உண்மையிலேயே பசங்க இருந்தாங்களா இல்லையா அப்படின்னு. ஏன் உன்னை இத்தனை நாளா வளர்த்தாரே இந்த மனுஷன் உன்னை இது வரைக்கும் அங்க போக விட்டுருக்கவே மாட்டார் தானே, ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பார் தானே. என்ன இது எதையும் நம்ப முடியல? இன்னொன்னு உனக்கு சொல்றேன், அந்த ஜாங் ஜியோன்னு ஒருத்தரை கொல்ல போனியே, அந்த மாங்கு எப்பயுமே அசாசின் கிடையவே கிடையாது. அவர் அசாசினா வாழ்ந்ததே கிடையாது. அவர் எப்பயுமே மாங்கா மட்டும்தான் வாழ்ந்திருக்காரு, அதுவும் அந்த டெம்பிள்ல மட்டும்தான் இருந்திருக்காரு. ஆனா அவர் இருக்கிறது ஒரு சில குரூப்புக்கு பிடிக்கல. அந்த ஒரு சில குரூப் எங்க கிட்ட இவரை காலி பண்ண சொல்லி சொன்னாங்க. நாங்க ஒன்னை யூஸ் பண்ணிக்கிட்டோம், அவ்வளவுதான். என்ன பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அவர் மட்டும் கிடையாது, நீ இது வரைக்கும் கொண்டவங்க எல்லாருமே யாரோ ஒருத்தவங்களுக்கு தடையா இருந்தாங்க, அவங்கள கொல்றதுக்கு நாங்க உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன் நீ இது வரைக்கும் கொண்டவங்க யாருக்குமே அந்த கிளான் சோசியோடாங்கோட எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே இவன் ரொம்ப கோவமாயிடுவான். கோவமாகி இவனை வெட்ட ஆரம்பிச்சிருவான். இப்ப உடனே இந்த மாஸ்க் போட்டாலும் எனக்கு தெரியும் நீ இதை தான் பண்ணுவ அப்படின்னு, நான் உண்மையை சொல்லி இந்த மாதிரிலாம் பண்றேன்னு சொல்லும் போது, ஆமா நான் உன்கிட்ட உண்மையை தான் கேட்டேன், ஆனா நீ இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியான்னு கேட்கும்போது, அப்படின்னா நீயே போய் பாரா, நீ ஏன் அந்த இடத்துல போய் பாரு, அப்போ உண்மை என்னன்னு உனக்கே புரியும். நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையானா அப்போ உனக்கு புரியும். நீ எவ்வளவு மறுத்தாலும் சரி இதுதான் உண்மை, உன்னால இதை ஏத்துக்கவே முடியல, ஆனா அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த ஷோஜினோ, சரி நானே போய் செக் பண்ணி பாத்துக்கிறேன், ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லு, இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷனோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு. இதை கேட்டோன்னே நீ என்னை கொன்று அப்படின்னு சொல்லுவான். நான் உன்னை கொல்லதான் போறேன், ஏன் நீயே உன்னை கொல்ல சொல்லி சொல்லுவ, அது வரைக்கும் எப்ப நிறுத்தணும்ன்றத நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு அவனை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷனை காட்டுவாங்க. இதோட ஹெட் குவார்டர்ஸ்ல இந்த ஃபிஃப்த் ஸ்குவாட் வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சிக்னல் வந்த உடனே இவனுங்களும் பிரிட்ஜை ரைஸ் பண்ணுவானுங்க. பார்த்தா வரது அந்த ஃபிஃப்த் ஸ்குவாட் கிடையாது, வரது ஷோஜின். தன்னந்தனியா உள்ள நடந்து வந்துகிட்டு இருப்பான். இப்ப இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷன் இருக்கிறதுலே ஒரு மோசமான நிலைமையில இருக்கும். இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷன்ல இருக்கிற எல்லா ஆளுங்களும் எல்லாருமே செத்து கிடப்பாங்க. எல்லா கிளான் மெம்பர்ஸுமே பாதியா வெட்டப்பட்டு செத்து போயிருப்பாங்க. இவங்க எல்லாரையுமே கொன்னது ஒரே ஒருத்தன், ஷோஜின். இந்த ஷோஜின் இருக்கிறவங்க எல்லாரையுமே கொல்ல ஆரம்பிச்சிருப்பான். இந்த கிளான்ல இருக்கிற மொத்த பேரையுமே கொன்றிருப்பான். இப்ப அவன் அப்படியே கொல்ல ஆரம்பிச்சு இந்த கிளானோட லீடரையும் கொல்றதுக்காக போவான். இப்ப இந்த கிளானோட லீடர் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையுமே ஒன்னா சேர்த்து ஒரு ரூம்ல அடைச்சு வச்சு அந்த இடத்துல இவரும் இருப்பாரு. நம்ம வெறும் ஒருத்தனை ஃபேஸ் பண்றோம், ஆனா நம்மள அவன் ஈஸியா கொன்னுகிட்டு இருக்கானே அப்படின்னு அவர் யோசிப்பாரு. இப்ப இந்த ஷோஜின் கடைசி ரூமுக்கு வருவான். இங்க இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் அந்த டோரை ஓபன் பண்றதுக்கு முன்னாடியே தன்னோட டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த ஒரு டெக்னிக் மூலமாவே எல்லாரையுமே கொன்றுவான். அவங்க எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் இந்த லீடர் மட்டும்தான் மிச்சம் இருப்பான். இப்ப இந்த லீடரை பாக்குறதுக்காக பக்கத்துல வருவான். இந்த லீடருக்கு அப்பதான் அவனுக்கு முன்னாடி ஒருத்தன் கூட பேசினது ஞாபகம் வரும். அப்ப அந்த பேசின ஒரு ஆள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒருவேளை இந்த ஒரு பையனையும் நீ மத்த சீக்ரெட் வெப்பன்ஸ் மாதிரி யோசிச்சினா அது உன்னோட முட்டாள்தனம் தான் நான் சொல்லிக்கணும். ஏன்னா இவன் ஒரு மான்ஸ்டர், நான் உருவாக்குனதுலயே இவன் தான் ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ் அப்படின்னு அவர் இந்த லீடர் கிட்ட அப்பவே சொல்லியிருப்பாரு. இப்ப அந்த மாஸ்டர் பீஸை தான் அவர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த லீடரும் அந்த ஷோஜினை பார்த்து சொல்லுவாரு, நீ இதெல்லாம் எதுக்காக பண்றேன்னு எனக்கு புரியல. நாங்க அந்த ஓல்மேன் கூட ஒரு டீல் போட்டிருந்தோம். அந்த டீல் படி நீ ஒருவேளை மிஷன்ல எதையாவது சொதப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்தையும் நாங்க முடிச்சுக்கிருவோம்னு சொன்னோம். அந்த மாதிரி நாங்களும் பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிட்டோம். ஒருவேளை அதுல ஏதாவது உனக்கு ஒரு பிரச்சனைனா அதை அந்த ஓல்மேன் கிட்ட போய் கேளு, எதுக்காக எங்க கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எதுக்காக பண்ற அப்படின்னு கேட்கும்போது இப்ப இந்த ஷோஜின் அவனை பார்த்துட்டு, இல்ல எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, ஆரம்பத்துல இருந்து நீயும் சரி உன்னோட ஆளுங்களும் சரி ஏதோ ஒரு கதையை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல நீ தான் என்னோட ஓல்மேனை கொல்றதுக்காக ஆளுங்களை அனுப்பிச்சு வச்ச, இப்ப நீயே ஏதோ ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன நீ இந்த மாதிரிலாம் கதை சொல்லி என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் நினைச்சியா என்ன? அப்படி ஒருவேளை நீ நினைச்சிருந்தீனா சாரி, நீ தப்பு கணக்கு போட்டுட்டன்றதை நான் உன்கிட்ட சொல்லிக்கணும். இது என்னோட கோவத்தை மட்டும்தான் அதிகப்படுத்தும். நீ உன்னோட உயிருக்காக கெஞ்சு, அட்லீஸ்ட் அப்பயாவது நான் உன்னை உயிரோட விட்டுட்டு போறேன்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டோன்னா இந்த லீடரும், என்னது இறந்துட்டாரா? யாரு அந்த ஓல்மேனா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓ இப்படிதான் அது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும்னு அவர் யோசிச்சிருக்காரா அப்படின்னா அந்த 5th squad அவர் கூட தான் இருந்திருப்பானுங்க. இவனுங்களும் சேர்ந்துதான் இந்த பிளான் எல்லாத்தையுமே போட்டிருக்கணும். உனக்கு எதுவுமே இன்னும் புரியல தானே? நான் கண்டிப்பா சொல்றேன், அந்த ஆள்லாம் சாகிற ஆளே கிடையாது. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா போய் பாரு, உன்னோட வீட்லயே போய் பாரு, அந்த ஆள் தான் செத்து போனாரா இல்ல அங்க செத்தது வேற யாருமா அப்படின்னு. அப்போ உனக்கு எல்லாமே தெரியும். இத்தனை வருஷமா அவர் உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப கூட நீ அந்த ஆளோட ட்ரிக்குக்கு ஏமாந்து போற. நீ இப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது உன்னை பத்தி கிடையாது, அவரை பத்தி. அவர் யாருன்றதை தெரிஞ்சுக்கோ, அவர்தான் உண்மையான அப்படின்னு சொல்ல வரும்போதே நம்ம ஷோஜின் அவரை கொன்றுவான். இப்ப அந்த லீடரும் செத்து போயிருவான். இப்பயும் கூட இந்த ஒரு நிமிஷமும் கூட ஷோஜின் அவர் கூட இருந்த அந்த ஓல்மேன் தான் நல்லவரு, இது எல்லாமே அந்த ஓல்மேன் சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கணும், அவன் இது வரைக்கும் நம்பின கதை தான் உண்மை அப்படின்றத அவன் நம்பிக்கிட்டு இருப்பான். இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷன் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டானுங்க, இவனுங்க ஓல்மேனை கொன்னுட்டானுங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இது எல்லாத்தையும் யோசிக்கிறதோட தன்னோட வீட்டுக்கு போவான். அங்க போனோடனே அவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கும். அவன் போய் அங்க பார்த்தா அந்த ஓல்மேன் ஒருத்தர் செத்து போனார்ல, அவனை வளர்த்தவரு, அவரு அந்த இடத்துல இருக்கவே மாட்டாரு. அவரோட பாடி அங்க இருக்காது. ஏன்? அவர் செத்ததுக்கான எந்த விதமான தடையுமே அந்த இடத்துல இருக்காது. அது மட்டும் கிடையாது, நம்ம ஷோஜின் நைட்டு வந்தோடனே ஒரு 5 பேரை கொன்னால அந்த 5 பேருமே அங்க இருக்க மாட்டானுங்க. அவனுங்களோட பாடிஸும் இருக்காது, ஒரு சின்ன ரத்தக்கரை கூட இருக்காது. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே ஷோஜினுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அவனுக்கு ஒரு மாதிரி தலை சுத்த ஆரம்பிச்சிரும். எல்லாமே அவனை சுத்தி சுத்தும். எது உண்மை எது பொய், யாரும் என் கூட விளையாண்டுகிட்டு இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கிறதோட ஷோஜினும் அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருவான். இப்ப அதே நேரத்துல இந்த மாங்க் இருக்கார்ல, அவரை கண்காணிக்கிறதுக்காக அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதுக்காக நம்ம கோசு எப்பயுமே அவரை சுத்தி சர்வேலன்ஸ் கேமரா மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பான். எங்க இருந்து இந்த ஷோஜின் வந்து அட்டாக் பண்ணிடுவானோ அப்படின்ற ஒரு பயத்துல, ஏன்னா மாங்குக்கு ஏதோ ஆயிடக்கூடாதுல, இப்ப ஷோஜினை துரத்திட்டு போயிருக்கணுமோ அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப மறுபடியும் தன்னோட வீட்டுக்கு வருவான். அங்க வந்த உடனே அங்க நம்ம அக்கா பாசும் நம்ம ரின்னும் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இப்ப நம்ம அக்கா பாசு நம்ம காங்க பார்த்து கேட்கும், ஆமா ஏதோ உனக்கு ஒரு பிரச்சனையா அப்படின்னு. ஆமா இல்ல இல்ல ஏன் கேக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல உன்னோட முகத்தை பார்த்தாலேயே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்கு, நீ தூங்கியே பல நாள் ஆன மாதிரி இருக்கு, அதே மாதிரி நீ ஒழுங்கா சாப்பிட்டும் பல நாள் ஆன மாதிரி இருக்கு, அப்படி என்னதான் பிரச்சனை, நீ ஏதோ நீ ஃபர்ஸ்ட் வந்தப்ப எப்படி இருந்தியோ அந்த மாதிரி இருக்க, முக்கியமான எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மாதான் அப்படின்னு நம்ம காங்கோ சொல்லி சமாளிச்சிருவான். இப்ப ஷோஜின் தன்னோட வீட்டுல உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் இந்த சோசியோ டாங் கிளானுக்கு பக்கத்துல இருந்த அந்த கிராமங்கள்ல போய் விசாரிச்சிருப்பான். அவனுக்கு வெறும் அதிர்ச்சியான தகவல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கும். அது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க, மாஸ்டர் சோச்சியோங்வான் பத்தி தானே சொன்னீங்க, ஆனா அவருக்கு குழந்தைங்கன்னு யாருமே கிடையாதே, அவர் உண்மையிலே நல்ல ஹஸ்பண்டா இருந்தாரு, அந்த ஒரு காரணத்தினாலேயே அவர் வேற கல்யாணம்னு எதுவுமே பண்ணிக்கல, அவருக்கு பசங்கனே யாருமே கிடையாதே அப்படின்னு. அவனால இதை நம்பி இருக்கவே முடியாது. ஆனா ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பொய் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுல்ல. அவங்க அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஒரு அதிர்ச்சியில இருந்து மீள முடியாம தான் நம்ம ஷோஜினும் இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஷோஜினை பாக்குறதுக்காக ஒரு 2 பேர் வருவாங்க. இவங்களை பார்த்ததும் ஷோஜின்னு சொல்லுவான், நான் அமைதியா சொல்லும் போதே இந்த இடத்துல இருந்து கிளம்பிருங்க அப்படின்னு. இப்ப வந்த 2 பேர்ல ஒரு ஆள் சொல்லுவாரு, நாங்க பேக்மா வேலையில இருந்து வரோம், கண்டிப்பா நீ எங்களை பத்தி கேள்விப்பட்டிருப்ப தானே, மொத்த ஹெவன் அர்த் அசோசியேஷனையுமே நீ காலி பண்ணது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான், ஆனா அது எங்களுக்கு நல்ல விஷயமா இல்ல. நாங்க ஹெவன் அர்த் அசோசியேஷனுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்றத விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நீ மொத்தமா காலி பண்ணிட்ட. அந்த ஒரு காரணத்தினால இது எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட டைரக்டாவே சொல்லிடுறேன், நீ பேக்மா வலைக்கு வா, உனக்கு என்ன தேவையோ அதை நாங்க தரோம் அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே ஷோஜினோ வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவான். சரி, நாங்க தப்பான நேரத்துல வந்துட்டோன்றது எங்களுக்கு புரியுது. இந்தா உனக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோம், இந்த சாப்பாடை சாப்பிடு, கொஞ்சம் கூல் டவுன் ஆகு, நாங்க மறுபடியும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவானுங்க. இப்ப ஷோஜின் மறுபடியும் அந்த கிராமத்துல நடந்ததை யோசிச்சு பார்ப்பான். மேபி அவங்க அப்பாவுக்கும் அவர் கூட கல்யாணம் ஆகாம ஏதாவது ஒரு பொண்ணுக்கும் தான் நம்ம ஷோஜின் பிறந்திருப்பானோ, மேபி அந்த மாதிரி யாராவது இருப்பாங்களோ, அவங்க அம்மா இன்னும் உயிரோட இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகத்துல அதை பத்தியும் விசாரிச்சு பார்த்திருப்பான். ஆனா அவங்க அப்பா உண்மையிலே நல்லவரு. அவரு அவங்க அம்மா, அதாவது அந்த அவரோட ஒய்ஃபை மட்டும்தான் அவர் ரொம்ப லவ் பண்ணாரு, அவருக்கு இந்த மாதிரிலாம் வேற யாருமே கிடையாது அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அதே விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டுதான் நம்ம ஷோஜினால ஒண்ணுமே நம்பியிருக்க முடியாது. நம்ம ஷோஜினோ அந்த வில்லேஜ்ல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்த்திருப்பான். எல்லாரும் சொன்ன கதை இது ஒண்ணுதான். இது எல்லாத்த பத்தியும் அவன் கேட்கும் போதெல்லாம் அவனுக்கு வர ஞாபகம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஓல்மேனோட முகம். இவர் எதுக்காக இத்தனை நாளா தன்னை வளர்க்கணும், இவர் யாரு, நீ யாரு, நான் யாருன்ற கேள்வி மட்டும்தான் அவனுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு கேள்வி ஓடுறதோட இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகும். திரும்பியும் இந்த பேக்மா வேலையை சேர்ந்தவங்க அந்த இடத்துக்கு வருவாங்க. இவன் சாப்பாடை தொட்டிருக்கவே மாட்டான். அதை பார்த்துட்டு நீ இன்னும் உயிரோட இருக்கியா அப்படின்னு கேட்பானுங்க. ஆமா, நீங்க தான் அந்த பணங்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போனீங்களான்னு கேட்பான். அந்த பாடிஸ் எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணது நீங்களான்னு கேட்பான். இப்போ உடனே அவனுங்களும் இல்ல, அதை நாங்க பண்ணல, ஆனா யாரு பண்ணியிருப்பான்றது எங்களுக்கு தெரியும். ஆனா அதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அந்த ஆஃபரை நீ ஏத்துக்கிட்டியா இல்லையான்றத முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே இதை கேட்டுட்டு ஷோஜின்னு சொல்லுவான், பேக்மா வேலி அவனுங்க எல்லாருமே மெர்சனரிஸ் தானே, நீங்களும் காசுக்காக கூலிப்பட மாதிரி வேலை செய்யறவங்க தானே, உங்க இடத்துக்கு வர சொல்றீங்களா, முதல்ல எனக்கு என்ன தேவைன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப அவனுங்களும் சொல்லுவானுங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியும், உன்னை வளர்த்த அந்த ஓல்மேன் யாருன்றது தானே நீ தேடிக்கிட்டு இருக்க, அது எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே ஷோஜினோ, இறந்த ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நான் ஏன் யோசிக்க போறேன்னு கேட்கும்போது, அவர் இறந்துட்டாருன்னு யாரு சொன்னா, அவர் இறந்ததை நீ பாத்தியா, அங்க இருந்தது அவரோட பாடி தானான்னு நீ கன்ஃபார்ம் பண்ணியா, உண்மையிலே அவர் தான் இறந்து போனாரான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். இதே விஷயத்தை தான் சோஜின் கிட்ட அந்த ஹெவன் அர்த் அசோசியேஷனோட லீடர் சொல்லியிருப்பாரு. இப்ப இந்த ஆள் மறுபடியும் சொல்லுவான், அந்த ஓல்ட்மேன் பத்தி சொன்னியே, அவரோட ஆட்டிடியூட்ல ரீசெண்டா ஏதாவது ஒரு சேஞ்ச் இருந்துச்சா, ஏதாவது ஒரு சின்ன மாற்றம், அதாவது இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷனோட எந்த லிங்க்கும் வச்சுக்காதீங்க, அவங்க கூட இருக்கிறது ஆபத்து தான், அவங்க கிட்ட இருந்து நம்ம மொத்தமா விலகிடணும் அப்படின்ற மாதிரி அவர் ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப இதே மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம ஷோஜின் கிட்ட அவர் சொல்லியிருப்பாரு, ஹெவன் அர்த் அசோசியேஷன் கூட பேசுறத நிப்பாட்டிருங்க அப்படின்னு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரியுமா? இதுக்கான காரணம், நாங்க ஹெவன் அர்த் அசோசியேஷனை விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம், நாங்க அவங்கள விசாரிக்கிறோன்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. உண்மையிலே அந்த ஆளு நல்ல புத்திசாலி தான், எல்லாத்தையும் நல்லா பிளான் போடுற ஆளு. இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை அந்த ஆளை நாங்க ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அப்ப எங்களால அந்த ஆளை பிடிக்கவே முடியல. நாங்க அந்த ஆளை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்ச உடனே அவர் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அவரை எங்களால பிடிக்கவே முடியல. எப்ப தெரியுமா, நாங்க ஷின்மோ விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்படின்னு சொல்லுவான்.
இப்ப இதை கேட்ட உடனே அவனுக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஷின்முவை கொன்னதே இவன் தான். இப்ப இந்த ஒரு சமயத்துலனா அப்ப அவரு தான் கூட தானே இருந்தாரு, இங்க என்ன நடக்குதுன்னு புரியாம அவனும் கேட்பான், ஷின்முவை பத்தி என்ன அப்படின்னு. இவ்வளவுதான் எங்களால ஒரு வெளியாளுக்கு சொல்ல முடியும். இதுக்கு மேல இந்த கதையை பத்தி உனக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீ பேக்மா வேலைக்கு தான் வரணும். அங்க வா, உன்கிட்ட இது எல்லாத்த பத்தி சொல்றோம். அதே மாதிரி இந்த ஒரு தடவை மட்டும்தான் கடைசியா உன்கிட்ட இந்த ஆஃபரை நாங்க சொல்ல போறோம். இதுக்கப்புறம் இந்த ஆஃபரை எடுக்கிறதும் எடுக்காம போறதும் உன்னோட விருப்பம் தான். நாங்க திரும்பியும் உன்னை பாக்குறதுக்காக வரமாட்டோம். இப்ப இதை சொல்லிட்டு அவங்க போறப்ப ஷோஜின் மறுபடியும் சொல்லுவான், ஒருவேளை இது எல்லாமே என்ன பேக்மா வேலைக்கு வர வைக்கிறதுக்காக நீங்க சொல்ற கதையா இருந்துச்சுன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இதுக்கான முழு பொறுப்பையும் நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போவானுங்க. போறப்ப ஆமா ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டோம், நீ இதுக்கு முன்னாடி எல்லோ டிராகன் மவுண்டெயின்ல ஒரு மான்ஸ்டரை ஃபேஸ் பண்ணியிருப்பதானே, அந்த மான்ஸ்டரை திரும்பி போய் பாத்துறாத. ஏன்னா அந்த மான்ஸ்டர் உன்னை தேடிதான் எல்லோ டிராகன் மவுண்டெயின்ல டெய்லி சுத்திக்கிட்டு இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வருது. ஒருவேளை நீ அதை ஃபேஸ் பண்ண போனீன்னா கண்டிப்பா நீ தோத்து போயிருவ. உன்னோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் மேல எனக்கு நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல, ஆனா அந்த மான்ஸ்டர் மாதிரியான ஒரு ஆளெல்லாம் உன்னால ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போவான். இப்ப போன உடனே மான்ஸ்டரா, எனக்கு இன்னும் முடிக்க வேண்டிய வேலை ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஷோஜின் மறுபடியும் அந்த இடத்துக்கு கிளம்புவான். இப்ப நம்ம கோசு டெலிவரி பண்றதுக்காக, டம்ளிங்கை டெலிவரி பண்றதுக்காக ரொம்ப வேக வேகமா போயிட்டு இருப்பான். நம்ம கோசுவும் கொஞ்ச நாளா ஒழுங்கா தூங்கி இருக்கவே மாட்டான். மறுபடியும் போய் எல்லோ டிராகன் டெம்பிளை செக் பண்ணிட்டு வந்துருவோம், மாங்குக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துருவோம்னு கிளம்பலான்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படி போயிட்டே இருக்கும்போது கரெக்டா ஷோஜினை பார்ப்பான். ஷோஜினை பார்த்த அடுத்த ஒரு நிமிஷம் நம்ம கோசு அவனை அட்டாக் பண்றதுக்காக தன்னோட ஃபுல் ஃபோர்ஸையும் யூஸ் பண்ணி ரொம்ப வேகமா போய் அவனை அட்டாக் பண்ணுவான். இப்ப நம்ம காங்குக்கும் இந்த ஷோஜினுக்குமான சண்டை ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கும். இவங்க ரெண்டு பேரோட சண்டையில அந்த மொத்த மவுண்டெயினுமே ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு சுத்தி இருக்கிற எல்லா மரத்தையுமே சுத்தி இருக்கிற எல்லா இடத்தையுமே அவனுங்க காலி பண்ண ஆரம்பிப்பானுங்க. இந்த அளவுக்கு இந்த சண்டை ரொம்ப ஃபியர்ஸா இருக்கும். இப்ப இந்த பேக்மா வேலியில இருந்து ஒரு ரெண்டு பேர் வந்தானுங்கல்ல, இவனுங்க ரெண்டு பேரும் இந்த சண்டையை ரொம்ப தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. அதுல இதுக்கு முன்னாடி பேசினால அவன் இல்லாம இன்னொரு ஒரு நெட்டையை இருப்பான். அந்த நெட்டையை இவனை பார்த்து சொல்லுவான், இந்த மாதிரி ஒரு ஃபைட்டை நம்ம பார்ப்போம்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஓல்ட் மேனுக்கு இது எப்படி கிடைச்சிச்சுன்றது எனக்கு தெரியல, ஆனா இது உண்மையிலே ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் அப்படின்னு இவன் சொல்லுவான். உடனே அந்த நெட்டையனும் கேட்பான், இதுக்கு முன்னாடி ஃபிளேயிங் ஃபிளாஷ் வார்டை இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அந்த ஷோச்சியோங்வானுக்கு உண்மையிலே ஒரு ஒர்த்தான சக்சஸரா இவன் இருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி கேட்பான். சக்சஸரா? இதுக்கு முன்னாடி ஷோச்சியோங்வான் அந்த ஃபிளேயிங் ஸ்வாடை யூஸ் பண்றதை நான் பார்த்திருக்கேன். அவரோட டெக்னிக்கையும் இவனுட்டையும் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா இவன் இப்ப யூஸ் பண்றான்ல இதோட பவரும் சரி மொமெண்டமும் சரி ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு, பல மடங்கு அதை விட அதிகமா இருக்கு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கா தான் இவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த மாதிரி இவங்க சொல்லும் போதே இவங்களுக்குள்ள அந்த சண்டையும் போயிட்டு இருக்கும். ஏன் அந்த ஷோச்சியோங்வானே இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கை அவரோட லேட்டர் இயர்ஸ், அதாவது அவரோட வயசான காலத்துல தான் அவர் வந்து மாஸ்டரி பண்ணாரா. ஆனா அப்படி ஒரு மாஸ்டரியை இவன் சின்ன வயசுலயே பண்ணது உண்மையிலே ஒரு அற்புதமான விஷயம் தான். இந்த ஒரு காரணத்தினாலதான் இவங்களோட லீடரான அந்த லேடியும் இவன் கண்டிப்பா பேக்மா வேலிக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இவனை கூட்டிட்டு வர சொல்லி சொல்லியிருக்கு. இப்ப இதெல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இந்த நெட்டையனும் சொல்லுவான், ஆனா இப்படி ஒரு கோசுவை இந்த மாதிரியான ஷோஜின் மாதிரியான ஒரு கோசுவை கூட ஈஸியா ஹேண்டில் பண்றான்ல, இந்த எல்லோ டிராகன் மவுண்டெயினோட மான்ஸ்டர் உண்மையிலே ஒரு மான்ஸ்டர் தான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது கேட்ட உடனே தான் அந்த குட்டையன் கவனிப்பான், மான்ஸ்டர் தானே, ஆனா அவனோட ரியாக்ஷனை பார்த்தா அப்படி தோணல. அவன் ஒரு மாதிரி பதட்டத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. இது வரைக்கும் அவன் பார்க்காத ஒரு ஆப்பனண்ட்டை அவன் பார்த்திருக்கான். ரொம்ப ஈஸியாவே இவனுங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஆப்பனன்ஸை இதுக்கு முன்னாடி காலி பண்ணிட்டே இருந்தானுங்க. ஆனா அந்த மாதிரி இவனுங்களால இந்த ஒரு ஃபைட்ல பண்ணவே முடியல. இந்த ஃபைட் இழுத்துக்கிட்டே இருக்கு. இப்ப இதனாலதான் ரெண்டு பேருமே ஒரு மாதிரி இருக்காங்க. என்னதான் இந்த ஃபைட் ரொம்ப நேரம் போனாலும் இப்ப இந்த ஃபைட் முடியறதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு. ஏன்னா இந்த ஃபைட் போக போக ஒருத்தனுக்கு எனர்ஜி அதிகமாயிட்டே இருக்கு. இந்த ஃபைட் மேல ஒரு ஆர்வம் வந்துகிட்டே இருக்கு. இன்னொருத்தன் ஏற்கனவே தன்னோட பிசிக்கல் லிமிட்ஸ் எல்லாத்தையுமே தாண்டிட்டான். பல நாள் சாப்பிடாம தூக்கம் இல்லாம ஒரு மாதிரி மோசமான நிலைமையில இருக்கான். அவன் எப்படி இன்னும் அவனோட ஸ்வாடை அவன் ஸ்விங் பண்றானே தெரியல. இப்ப இதுல ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட சரி, கண்டிப்பா அவனோட உயிர் போறதுக்கே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இப்ப கரெக்டா அந்த ஒரு சின்ன ஓப்பனிங்கை பார்த்து நம்ம கோசு அவனை அடிப்பான். அவனோட ஸ்வாட்ல தன்னோட கட்டையை வச்சு அடிச்ச உடனே சுத்தி இருக்கிற மொத்த இடத்தையுமே உடைச்சு அவன் அப்படியே உள்ள போக ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த இடம்லாம் உள்ள விழுந்த உடனே அவனும் அப்படியே கீழே விழுந்துருவான். இவன் செத்துட்டானா, இவன் செத்துட்டானா நமக்கு தானே பிரச்சனை அப்படின்னு பேக்மா வேலையோட அந்த ஆள் கேட்கும் போது, இதுக்கெல்லாம் சாகர ஆள் கிடையாது அவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப நம்ம கோசும் பக்கத்துல போய் பார்த்து, ஏ அசாசின் என்னாச்சு தூங்கிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பான். அவன் எந்திரிக்கலன்னோனே நம்ம காங்கும் அந்த இடத்துல இருந்து கிளம்பலாம்னு நினைப்பான். டக்குன்னு பார்த்தா இவன் எந்திரிச்சு நம்ம காங் கூட மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். தன்னோட ஸ்வாடை வேக வேகமா ஸ்விங் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்பதான் நம்ம காங் கவனிப்பான், அவனோட கண்ணுல ஒரு மாதிரி லைஃபே இல்லாத மாதிரி இருக்கும். இவன் என்ன தூங்கிக்கிட்டு இருக்கானா இல்ல ஏதோ அன்கான்சியஸ்ல இருக்கானா, எப்படி இவன் இன்னமும் தன்னோட ஸ்வாடை ஸ்விங் பண்றான் அப்படின்னு யோசிக்கும் போது கரெக்டா ஒரு இடத்துல கார்னர் ஆயிடுவான் நம்ம காங். ஒரு கல்லுக்கு பின்னாடி வந்து நின்றுவான். இப்ப மொத்தமா தன்னோட ஃபுல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி இந்த ஷோஜின் அந்த கல்லை வெட்டுவான். கரெக்டா அப்படியே கல்லை ஏதோ பட்டரை கட் பண்ற மாதிரி அப்படியே கட் பண்ணிட்டு வந்து நம்ம கோசு தன்னோட கையில வச்சிருந்தால அந்த கட்டையும் சேர்த்து வெட்டிடுவான். பார்த்தா இந்த ஷோஜின் அந்த கட்டையை வெட்டியிருப்பான் தான், அந்த கல்லையும் வெட்டியிருப்பான் தான். ஆனா காங்க வெட்டியிருக்க மாட்டான். நம்ம காங்கு கரெக்டா அவனுக்கு பின்னாடி போய் அவனோட கழுத்துல இருக்கிற அக்கு பாயிண்ட்டை பிரஸ் பண்ணி அவனை மயக்கம் போட வச்சிருவான். அவன் விழுந்த உடனே தான் நம்ம காங் பாப்பான். பார்த்தா காங்கோட தலையிலையும் அடிபட்டிருக்கும், அவனுக்கும் ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கும். நம்ம காங்கு அவனோட மாஸ்டர் கூட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது அவனோட மாஸ்டர் ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பாரு. இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் நீ மாஸ்டர் பண்ண உடனே உன்னைய எதிர்க்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அப்படியே நீ யாரையாவது கண்டுபிடிக்கணும்னு நினைச்சீனா எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனானுங்களே அந்த 4 பேரு, அவனுங்களை தவிர உன்னால வேற யாரையுமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் அவங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. ஏன் உன்னோட தலையில இருக்கிற ஒரு முடியை கூட எவனாலையும் தொட முடியாது, நீ ஏன் விடாத வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. யோ பேசிக்கிட்டே இருக்காதையா, ஏன் சும்மா என்னோட கான்சென்ட்ரேஷனை கெடுத்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு அப்ப அவன் கத்தி இருப்பான். அப்ப அவர் சொல்லுவாரு, இது எல்லாம் ஃபன்னா இருக்கும்னு நீ நினைப்ப, ஆனா அது அவ்வளவு ஃபன்னா இருக்காது, ரொம்ப ரொம்ப லோன்லியா இருக்கும். ஒருத்தர் ஸ்ட்ராங்கா மாறுறதுன்றது, அதுவும் யாராலையும் தொட முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறுறதுன்றது எவ்வளவு லோன்லியா இருக்குன்றத நீயே போக போக புரிஞ்சுக்கிருவ அப்படின்னு அவங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. இப்ப பிரசன்ட்ல நம்ம காங் யோசிப்பான், நீங்க தப்பா சொல்லிட்டீங்க மாஸ்டர், உண்மையிலேயே இவனை மாதிரி ஒரு கோசுவை நான் பார்த்ததில்ல, இன்னும் இவனை மாதிரி எத்தனை கோசு இருப்பாங்கன்னு யாருக்கு தெரியும், மேபி ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் செக்டை மறுபடியும் கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன், அதுவே இன்னும் ஃபன்னா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான்.
இப்ப இந்த பேக்மா வேலியில இருந்து வந்த ரெண்டு பேரும் இப்ப இங்க எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவானுங்க. இப்போ உடனே அந்த நெட்டையனும் கேட்பான், நம்ம இப்படியே போக போறோமா? ஒருவேளை அந்த மான்ஸ்டர் அவனை தூக்கி கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒப்படைச்சிட்டா அப்ப எல்லாமே பிரச்சனையாயிடுமே, அப்ப என்ன பண்றதுன்னு கேட்கும்போது அவன் சாகுறானோ அரெஸ்ட் ஆகுறானோ அதை பத்தி எல்லாம் நமக்கு கவலை கிடையாது. ஒருவேளை அவனால பேக்மா வேலிக்கு வர முடியலனா அது அவனோட பேட் லக் தான், அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்ல, வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே அந்த நெட்டையனும் கேட்பான், சரி சரி நம்ம கிளம்புவோம், அதெல்லாம் இருக்கட்டும், அது அவனை எதுக்கு எல்லோ டிராகன் மவுண்டெயினுக்கு வர வச்சீங்க? இந்த எல்லோ டிராகன் மவுண்டெயின் ஒன்றும் ஷார்ட்கட் கிடையாதே, இந்த வழியா வரணும்னு அவசியமே கிடையாதே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நான் சும்மா தான் அவனை ப்ரொவோக் பண்ணேன், ஆனா அவன் வருவான்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு அவரு சொல்லுவாரு. இப்போ உடனே இந்த நெட்டையனும் கேட்பான், அதைத்தான் நானும் கேட்கிறேன், எதுக்காக அவனை ப்ரொவோக் பண்ணணும்? இந்த எல்லோ டிராகன் மவுண்டெயினுக்கு எதுக்காக அவனை வர வைக்கணும்? எதுக்காக இந்த காங் கூட சண்டை போட வைக்கணும் அப்படின்னு. இதை கேட்டோடனே தான் அவர் சொல்லுவாரு, அதுவா அவன் என்னைய ஃபர்ஸ்ட் தடவை பார்க்கும்போது என்கிட்டயே மரியாதை இல்லாம பேசுறான், அந்த ஒரு காரணத்தினாலதான் இங்க வர வச்சு அவனையும் கொஞ்சம் அடி வாங்க வைப்போம்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்ப நம்ம காங்கும் நேரா இந்த ஷோஜினை நம்ம மாங் கிட்ட தான் தூக்கிட்டு போயிருப்பான். நம்ம மாங்கும் செக் பண்ணி பார்த்துட்டு இன்டர்னல் இன்ஜூரிஸ் எல்லாம் இவனுக்கு எதுவும் பெருசா கிடையாது, ஜஸ்ட் எக்ஸாஸ்ட் ஆயிருக்கான் அவ்வளவுதான், நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தானாலே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாரு. அதனால நம்ம இவனுக்கு சாப்பாடு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இது கேட்டோடனே காங்கு ஒரு மாதிரி பதறிடும், என்னது சாப்பாடு கொடுக்க போறீங்களா? இவனை நான் சும்மா எதுவும் இவனுக்கு பிரச்சனை இருக்கான்னு செக் பண்றதுக்காக தான் கூட்டிட்டு வந்தேன், இவன் எந்திரிச்சானா உங்களுக்கு தான் ஆபத்து, இவன் தான் உங்களை கொல்ல ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் போது, இவனை நான் ஏற்கனவே இவன் கூட பேசிட்டேன், இவன் என்னை கொல்லலாம் வரல, ஜஸ்ட் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், இவனோட அப்பாவை நான் கொன்னுட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான், அதனாலதான் என்னை கொல்றதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. என்னது அப்பாவா? அப்ப இவன் அசாசின் கிடையாதான்னு கேட்கும்போது, என்னது அசாசினா? என்னைய கொல்றதுக்காக எந்த பக்கி அசாசின்லாம் அனுப்ப போறான், அதுவும் என் மூஞ்சியை பார்த்தா கொல்ற மூஞ்சி மாதிரியா தெரியுது அப்படின்னு நம்ம மாங் கேட்பாரு. இப்ப நம்ம மாங்கும் நம்ம ஷோஜினை பார்த்துட்டு, இவன் எப்படி உயிரோட இருக்கானே எனக்கு தெரியல, இவனை பார்த்தா நிறைய நாள் சாப்பிடாம இருந்த மாதிரி இருந்துச்சு, இவனோட மசில்ஸ் எல்லாமே ரொம்ப சுருங்கி போயிருக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப நாள் சாப்பிடாம தூக்கமே இல்லாம ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருந்திருக்கான். இவன் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில சாப்ஸ்டிக்ஸை பிடிக்கிறதே கஷ்டமா இருந்திருக்கும், இவன் எப்படி ஸ்வாடை பிடிச்சி சண்டை போட்டானே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இதை கேட்டோடனே நம்ம காங்குக்கே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிரும். உண்மையிலே அவன் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தானா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமா ஆமா எனக்கு நல்லா தெரியும், நானும் விரதத்துல இருந்திருக்கேன்ல, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அவர் இருந்த விரதத்தை தான் நம்மளே பார்த்தோமே. இப்ப நம்ம காங்கு நேரா கடைக்கு வந்துருவான். ஃபர்ஸ்ட் அவனோட தலையை செக் பண்ணிக்கிடுவான், ரத்தம் ஸ்டாப் ஆயிடும். திருப்பி அதே மாதிரி ஒரு குச்சியும் எடுத்துக்கிடுவான், ஏன்னா யாருக்கும் எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாதுல்ல. இப்ப நேரா அந்த இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் அவனோட டம்ப்ளிங் டெலிவரியை ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்மளுக்கு இந்த பேக்மா வேலையை காட்டுவாங்க. இந்த பேக்மா வேலையோட லீடர் கிட்ட எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்றதுக்காக அந்த ஒரு ஆள் வந்திருப்பாரு. இப்ப இந்த லீடர் இது எல்லாத்தையும் கேட்ட உடனே, ஓஹோ அந்த ஷோஜின் ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள் கூடயே சண்டை போட்டானா, உண்மையிலே பெரிய விஷயம் தான், அவன் உண்மையிலே நமக்கு ஒரு ஜெம்மா இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லும். இப்ப இவங்க தான் இந்த பேக்மா வேலியோட லீடர் ஜின் காரியோங்.
இப்ப இவங்க கிட்ட ரிப்போர்ட் பண்ண வந்தால இவனோட பேரு கேப்டன் யாங். இப்ப இந்த கேப்டன் என்ன சொல்லுவானா, அந்த ஓல்மனை எங்களால கண்டுபிடிக்க முடியல, அவன் மறுபடியும் தப்பிச்சு போயிட்டான், அவனுக்கு அங்கங்க நாங்களும் ஏதாவது ஒரு பொறி வச்சிருக்கோம் தான், ஆனா அதுல மாட்டுவானா நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாரு. கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே அவனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த லீடரும் சொல்லும். இப்ப இவர் கிளம்பும் போது இந்த லீடர் கேட்கும், நீங்க அவனை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. யாரை பத்தின்னு கேட்கும்போது அவன்தான் அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள், நீங்களும் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் செக்ட்ல இருந்த ஒருத்தர் தானே, உண்மையிலேயே இந்த ஹெவன்லி டிஸ்ட்ராயருக்கு அவன் சக்சஸரா இருப்பானா, அடுத்த ஹெவன்லி டிஸ்ட்ராயரா மாறிடுவானா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்பாங்க. இதை கேட்ட உடனே அவரும் என்ன சொல்லுவாருன்னா, இதை பத்தி நான் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நீங்க கேட்டதுனால சொல்றேன், அவன் ஹெவன்லி டிஸ்ட்ராயர் அப்படின்ற டைட்டிலுக்கு சுத்தமா தகுதியான ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டதும் இந்த அம்மாவும், சரி நீங்க போயிட்டு வாங்க, அவனை நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம், என்னைக்காவது ஒரு நாள் அவன் அவன் யாருன்றத உண்மையிலே காட்டிதான் ஆகணும், அதுக்கான நேரமும் வரதானே போகுது, கூடிய சீக்கிரமே வரும், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும். இப்ப மாங்கோட இடத்துல இருந்து கண்ணை முழிச்ச உடனே நம்ம ஷோஜின் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிருவான். நம்ம மாங்கோவனை பாக்குறதுக்காக வந்திருப்பாரு, பார்த்தா அந்த இடத்துல அவன் இருக்கவே மாட்டான். நம்ம கோசுவுக்கு இது எதுவுமே தெரியாது. இப்ப புதுசா நமக்கு பேக்மா வேலி அப்படின்னு சொல்லி ஒன்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நம்ம கோசு இந்த பேக்மா வேலியை எதிர்க்கிறதுக்கான ஒரு நேரமும் வரும். அதுவும் தனியாளா போய் மொத்த பேக்மா வேலையையுமே எதிர்ப்பான். அப்ப அவன் என்னெல்லாம் பண்ண போறான்றத போக போக தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.